முஹம்மதன் பிமகாலதி வலாக்கின் மதஹ்து மகாலதி பிமுஹம்மதின். இங்க புர்தா ஷரீஃபில் நமக்கு பாடி காட்டினாங்க. இப்ப நமக்கெல்லாம் தெரியும் ஒரு இரவு என்பது எந்த இரவு? நாமெல்லாம் தெரிஞ்சுருக்கோம் என்ன எந்த இரவு? லைலத்துல் கத்ருடைய இரவு. லைலத்துல் கத்ருடைய இரவு ஏன் சிறப்பானது? குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட அதுதான் சொல்றேன், இங்க கவனிக்க நீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ராகிறது ஹைருன் சிறந்ததாகும், அதை விட சிறந்த இரவு இல்லை என்று சொல்லவில்லை. அப்படிதானே? அல்லாஹ் என்ன சொல்றான்? லைலத்துல் கத்ர் ஆகிறது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அப்படின்னு சொல்றான். அதை விட வேறு சிறந்த இரவே கிடையாது அல்லாஹ் சொல்லவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், நானும் பள்ளியில பாங்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை. கண்ணியப்படுத்த வேண்டும். ஒன்றிரண்டு நிகழ்வுகளை மட்டும் நான் உங்கள் மத்தியில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்ன உடன்படிக்கை என்ன, ஏன் ஏற்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு கஅபாவை பார்க்க முடியவில்லை இதுவரை. இப்ப ஹிஜ்ரா வந்து ஆறாவது வருடம்.
அந்த இரவிலே குர்ஆன் இறக்கப்பட்டதற்காக அந்த இரவு சிறப்புடையதானது. இந்த குர்ஆன் நமக்கு எப்படி கிடைத்தது? இந்த இஸ்லாம் நமக்கு எப்படி கிடைத்தது? அதைத்தான் இமாம் புசீரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. ஃபஇன்ன மின் ஜூதிக்க துன்யா வ லர்ரத்தஹா, இந்த துன்யாவும் அதோடு இணைந்த ஆகிரத்தும் நபியே அது நீங்கள் கொடுத்த அன்பளிப்பு. குர்ஆன் நமக்கு கிடைச்சது, அதுக்கு யார் காரணம்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் நமக்கு கிடைத்தது, அதற்கு யார் காரணம் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் முஹம்மது நபியின் மூலமாக கிடைத்த குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்றால், அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த அந்த இரவு இருக்கிறதே, அந்த இரவு லைலத்துல் கத்ரை விட சிறந்த இரவு என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அவ்வளவு சிறப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு என்பது அவ்வளவு உயர்வானது. நாம் சிந்தித்து பார்க்கிறோம், உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார். அந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் தலைவர்களாக ஆனதற்கு பிறகுதான் அவர்களை உலகம் அறியும். அதற்கு முன்னாடி அவங்கள பத்தி அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. ஒரு கட்டத்தில் அவங்கள பத்தி மக்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயது முதல் அல்ல இந்த உலகம் அறிந்து கொண்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற பொழுதே பேரற்புதமாக பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டியது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய தாயாருக்கு பிரசவம் பார்த்த பெண்மணி யார்? வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டா உங்க அப்பா பேர் என்ன சொல்லுவோம், அவங்க அப்பா பேர் என்ன அதுவும் சொல்லுவோம், அவங்க அப்பா பேர் என்ன அதுவும் சொல்லுவோம், அவங்க அப்பா பேர் என்ன அதுவும் சொல்லுவோம். நாலு பேருக்கு மேல போமா ஐயர்? போமா? என் வாப்பா பேரு முகமது அப்துல் காதர், அவங்க அப்பா பேரு முஹீத்தீன் கான். எனக்கு அதுக்கு மேலே சொல்ல தெரியாது. உங்களுக்கு சொல்ல தெரியுமா? உங்க வாப்பா பேரு, உங்க அப்பா பேர் என்ன? அவங்க அப்பா பேரு? அவ்வளோதான், ஸ்டாப். அஞ்சு பேருக்கு மேலே யாருக்காவது சொல்ல முடியுமா? இங்க இந்த இருக்கிற சபையில் இருக்கிற யாருக்காவது எங்க வாப்பா, எங்க வாப்பா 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 அஞ்சு பேருக்கு மேலே யாருக்காவது சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபது பாட்டனாருடைய பெயர்கள் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த இருபது பேருடைய பெயரை ஒவ்வொரு மூமினும் படித்து வைத்திருப்பது கடமை. அவங்க பெயர் மட்டும் பதிவு செய்யப்படல, அவருடைய வரலாறும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய வாப்பாவுடைய பெயர் என்னது? அப்துல்லா. அவங்க வாப்பா பேர் என்னது? அப்துல் முத்தலிப். அவங்க வாப்பா பேரு ஹாஷிம். அவங்க வாப்பா பேரு அப்து மனாஃப், அங்க மேல துசை, அதுக்கு மேல கிலாப், அதுக்கு மேல முர்ரத்து, அதுக்கு மேல கஅபு, அதுக்கு மேல லுஐ, அதுக்கு மேல காலிபு, அதுக்கு மேல ஃபிஹ்ரு, அதுக்கு மேல மாலிக்கு, முதரு, நிசாரு, முதிரிக்கத்து, இல்யாசு, மஅத்து, அத்னான். இருபதாவது பாட்டனாருடைய பெயர் அத்னான். நம்ம குழந்தைகளுக்கு நிறைய பேர் அத்னான்னு பேர் போட்டிருப்பாங்களா இல்லையா? அந்த அத்னான்ங்கிறது யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருபதாவது பாட்டனார். எந்த ஒரு தலைவராவது, நாம் இந்த மீலாது விழாவில் நாம் இங்கே சொல்ல நினைப்பது அந்த கருத்தை தான். உலகத்தில் எந்த ஒரு தலைவராவது நான் இத்தனை காலம் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தேனே, என்னுடைய இத்தனை ஆண்டுகால வாழ்க்கையில் நான் தலைவராவதற்கு முன்னால் நான் இத்தனை காலம் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தேனே, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறையை உங்களால் காண முடியுமா என்று சொல்வதற்கு யாருக்காவது தைரியம் உண்டா? யாருக்காவது? இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள், அது அரசியல் தலைவராக இருக்கலாம், அது மிக நாட்டுடைய மிகப்பெரிய அதிபர்களாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய வணிகர்களாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய நீதிபதிகளாக இருக்கலாம், பெரும் பெரும் போஸ்டுகளில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கலாம். எந்த ஒரு மனிதருக்காவது தான் தலைவராவதற்கு முன்னால் நான் இத்தனை காலம் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தேனே, என் வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கை பக்கங்களில் ஏதாவது ஒரு தவறை உங்களால் சுட்டிக்காட்ட முடியுமா என்று யாருக்காவது கேட்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயதில் நான் நபி என்பதை நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொன்ன பொழுது அன்றைய மக்கள் ரசூலுல்லாவை நம்ப மறுத்தார்கள். ஜபல் அபி குபைஸ் என்று சொல்லக்கூடிய மலையின் மீது ஏறி நின்று என்ன கேட்டாங்க ரசூலுல்லாஹ்? இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை உங்களை தாக்குவதற்கு வருவதாக நான் சொன்னால் நீங்க நம்புவீங்களான்னு கேட்டப்ப என்ன சொன்னாங்க? கண்டிப்பாக நம்புவோம்னு சொன்னாங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு இறைவனை வணங்க வேண்டும், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொன்ன பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு கேள்வி குர்ஆனிலே இன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன கேட்டாங்க? லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். என்ன நீங்க நான் சொல்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்றீங்க? நான் உங்களுக்கு மத்தியில் தானே இவ்வளவு காலம் வாழ்ந்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரு? நபி. நபின்னா யாரு? மஅசூம், பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். பாவம் செய்யாதவங்க மட்டுமில்ல, பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்திற்கு முன்னாலும் சரி, நுபுவத்திற்கு பின்னாலும் சரி, சிறிய பாவத்தை விட்டும் பெரும் பாவத்தை விட்டும் மறந்தோ மனப்பூர்வமோ பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவங்க அப்படின்னு நம்புவது நம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. நுபுவத்துக்கு முன்னாடியும் பாவம் செய்யல, நுபுவத்துக்கு பின்னாடியும் செய்யல, சிறிய பாவமும் செய்யல, பெரும் பாவமும் செய்யல, மறந்தும் செய்யல, வேணும்னு செய்யல, எல்லா நிலைகளிலும் எல்லா பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.